இன்றைக்கி நம்ம இறால் பிரியாணி செய்ய போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலைல 8:30 மணி. இறால் வாங்க போயிட்டுருக்கேன். வாங்க அங்கே போய் பார்க்கலாம் எவ்வளோக்கு விற்கிது என்னான்னு பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம செய்வோம். இது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி வந்து நம்ம ஊரில் மெத்தடு அந்த மெத்தடில் தான் வரும். ஆனால் வந்து நம்ம அந்த இறாலை வந்து ஃபுல்லாக பாயில் பண்ணி தான் அந்த மசாலாவில் போடணும். அதாவது வேக வச்சு தான் அந்த மசாலாவில் போட்டு மேரினேட் பண்ணி அதுக்கு மேலே ரைஸை எடுத்து நம்ம தம்மில் போட போகிறோம். இது வந்து தம் பிரியாணி கிடையாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரைஸை 90% பாயில் பண்ணிவிடுவோம். அதிலேயே பாயில் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து அந்த மசாலாவில் போட்டு தம்மில் போட்டுருவோம். இது வந்து கொஞ்சம் அரபிக்கு கலந்தது அந்த ஸ்டைலில் வரும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே மசாலாவில் போட்டுடலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரை பண்ணியும் போடலாம். இது டோட்டலாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்டா சில ஆளுக்கு வந்து இது பிடிக்காது. ஏன்டா ஃபுல்லாக வேக வச்சு போடுறதுனால கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. அரபிலாம் வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃபைசல் பேசுகிறேன். நீங்கள் வாங்க நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எப்போதும் வர வெஜிடபிள் மார்க்கெட்டு தான் வந்திருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் வெஜிடபிள்லாம் நான் வாங்க வேண்டியது இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க வீடியோலாம். இந்த வாட்டி நான் வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது, நான் அங்கே போகிறேன். சும்மா கொஞ்சம் வாங்கினேன். அது வந்து சேலடுக்கு உள்ளது. அரபிக்கெலாம் வந்து சலாடு சாப்பிடுவாங்க. அவங்க ரைஸு சாப்பிட்டாங்கன்னா இவ்வளோ வெஜிடபிள் எடுத்துப்பாங்க. அதாவது பச்சையாக சாப்பிடுவாங்க காய்கறிலாம் கட் பண்ணி. ரைஸை விட பிரியாணியை விட அதுதான் அதிகமாக அவங்க சாப்பிடுவாங்க. ரைஸு பிரியாணி வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு சைட் டிஷ் தான் அவங்களுக்கு. அப்படி தான் இந்த ஊரில். அதுக்கு வந்து பச்சை நல்லா புதுசாக வாங்கின காய்கறிலாம் வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சலாட்டுக்குள்ளதெல்லாம் இவ்வளோ வீடியோ நான் காமிச்சதில்லை, மறந்துட்டேன். சொன்னேன். அது இப்போ தான் எனக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு அந்த டைம். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியே வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. எப்போதும் போடுற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு, வண்டியும் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இறாலை வாங்கி க்ளீன் பண்ண கொடுத்துட்டு அப்புறமேல நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டில் போய் அங்கே போய் வாங்கிட்டு வரலாம். காணாங்கழுத்த மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம இறால் இருக்க வந்திருக்கோம். கடல் இறால்.
வாங்கினது வந்து இப்போ நம்ம மீன்லாம் வாங்கி க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. இறாலு மீன்லாம் க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டு போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் மார்க்கெட்டு உள்ளே வந்தாச்சு. இந்த கீரைலாம் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்றது. அண்ணா எஸ், இது வந்து லெட்டூஸு. இது அப்புறம் இது ஒரு இலை. இதெல்லாம் கட் பண்ணி பச்சையாக சாப்பிட்ருவாங்க. இது கூட வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துப்பாங்க. இது வந்து அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியும் புதினா. இதுவும் கட் பண்ணி அதில் போட்டுருவாங்க. ஃபைனலாக எல்லாம் போட்டோம்னா இந்த தக்காளியை கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் உள்ள நாட்டு பூண்டு இது. நம்ம ஊரில் உள்ள இஞ்சி. இப்போ நம்ம எல்லாம் வாங்கியாச்சு. காய்கறி அந்த இறால் க்ளீன் பண்ண கொடுத்துருக்கோம். அதையும் வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம். இப்போ நம்ம இறாலை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அதை வந்து உப்பு போட்டு லேசாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இதில் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனுக்கு நான் அரைச்சி ஊற்றிட்டேன். ஜாரையும் நல்லா சுத்தமாக அதிலே ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு ஊற்றிருக்கேன். உப்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இதை போட்டு நல்லா வேக விட போகிறோம். ஒரு அரை மணி நேரத்தில் வெந்துடும். வெந்த உடனே வடிச்சிட்டு நம்ம தனியாக இப்போ மசாலா ரெடி பண்ணுறோம். அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் வந்து ஒரு 50 ml oil ஊற்றிக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். அது காயறதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 4 வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி 2 எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டாச்சு. இந்த பார்த்திங்கன்னா டவுன் மட்டம் இலை இருக்குது, அதையும் நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன், தேவைப்பட்டால் போட்டுங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு நல்லா பிரட்டி விட்றோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோத்துக்கு தேவைப்படுதோ அவ்வளோக்கு நீங்கள் போட்டுங்க. இதை போட்டு நல்லா கிண்டி விடலாம். போட்ட உடனே அந்த சிவப்பு கலர் வந்துடும். அதனால தான் முதல்ல நம்ம மிளகாத்தூள் போடுறது. நான் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு 20 கிராம் வர அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. மேலே எண்ணெய் வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன ஸ்பூனால் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் போட்டுங்க. 1 கிலோ அரிசியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அரை கிலோ அரிசியாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. இப்போ நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது போட்டால் போதும். இப்போ போட்டு நல்லா பிரட்டி விடலாம். இப்போ நம்ம வந்து கரம் மசாலா போட்டாச்சு. தயிர் ஒரு ஸ்பூன் போடுறோம். ஒரு 20 ml வர மாதிரி போட்டுங்க. அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுவோம்.
வெட்டி வச்சிருக்கிற புதினா மல்லி ரெண்டத்தையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா பிரட்டி விடலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளியை நம்ம இறக்கி விட்ருவோம் வெளியே. அவ்வளோதான். இப்போ நல்லா நம்ம பிரட்டி விட்டு மசாலாவை நல்லா குக் பண்ணுறது தான் இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்போ இறாலும் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியை வச்சு வடித்து வச்சுருக்கேன். நான் வாங்கிட்டு வந்த இறாலில் வந்து பாதி பிரியாணி, பாதி வந்து கென்டாக்கி KFC பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டும் தான். அதில் பாதி இது. இதில் நம்ம யூஸ் பண்ணுறது கரம் மசாலா, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, தயிர், அவ்வளோதான் நம்ம போட்டிருக்கோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வடி பிரியாணி வடிச்சிட்டு போடுறது. இப்போ நம்ம ஊரை பொறுத்தவரை நம்ம சைடு பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து ஃபுல்லாகவே நம்ம ரைஸில் போட்டுருவோம். இப்போ நீங்கள் அரபிக்கு பார்த்தீங்கன்னா மசாலாவே போட மாட்டேன். இறாலை மட்டும்தான் லேசாக அப்படியே மிக்ஸ் பண்ணி அதில் வைப்பேன். அதை பார்த்தாவே உங்களுக்கு நான் தெரிஞ்சு நான் காமிக்கிறேன். இந்த மசாலாலாம் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வச்சிருக்கிற அந்த அரை கிலோ இறாலுக்கு இவ்வளோ தான் மசாலா இங்கே. இதில் போட்டு நல்லா இந்த இறாலை போட்டு பிரட்டி ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சா ரெடி ஆகிடும். பாக்கி மசாலாவை நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் அதான் கிரேவி செஞ்சால் அதுக்கு நான் அரைச்சி யூஸ் பண்ணிப்பேன். இப்போதைக்கு நம்ம இதுதான் பிரியாணி மசாலா. இதில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ வாங்க நம்ம அந்த மசாலாவில் இறாலை கூட்டிடுவோம். இப்போ அடுப்பு அடிச்சு விடலாம். ரொம்ப போட்டு கிண்டுனா உடஞ்சிரும். அதனால் இந்த கரண்டி சரிப்பட்டு வராது, நம்ம மாற்றிடுவோம். அதுக்கு இதுதான் கரெக்டு. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம அரை கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி வச்சாச்சு. இப்போ இறால் ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவு தான் இங்கே மசாலா பிரட்டின மாதிரி இருக்குன்னு. ரொம்ப மசாலாவில் போட்டு இறாலை கிண்டக்கூடாது. தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை கொட்டிடலாம். உப்பு நல்லா ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா பன்னீரும் குங்குமப்பூவும் நான் கலந்து வச்சுருக்கேன். நேற்றே நான் ஊற வச்சுட்டேன். இருக்க இருக்க அது கலர் வந்துக்கிட்டே இருக்கும். இதை நான் 2 நாளைக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதில் நான் கொஞ்சம் எடுத்து ரைஸில் போடுவேன். கலருக்கு பதிலாக நான் இதை ஊற்றி விடுவேன். இது வந்து கலர் பவுட்ரு கிடையாது, ஒரிஜினல் குங்குமப்பூ இந்த பன்னீர் சேர்ந்தா அந்த மாதிரி கலர் வந்துடும். கலர் பவுட்ரு நான் இங்கே யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம ஊரில் இது இருந்துச்சுன்னா இதுமாதிரி செய்யுங்க, இல்லைன்னா கலர் போட்டுங்க. இல்லை கட்டி அந்த மசாலாலேயே ரெட் கலர் வந்துடும். நீங்கள் கலர் போடாக்காட்டியும் கரெக்டாக வந்துடும். தேவைப்பட்டால் போட்டுங்க. இப்போ ரைஸ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த ஸ்டேஜில் வடிக்க போகிறோம். வடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம பாதி ரைஸ் அதில் கொட்டிடலாம், பாதி அப்புறம் லேட்டாக கொட்டிக்கலாம். நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு ஸ்பூனை எடுத்து மேலே இப்படி போடுவோம். நீங்கள் வீட்டில் போட்டிங்கன்னா நிறையா போடுங்க, ஒரு 5-6 ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இங்கே அரபிக்குங்கிறதுனால நான் இப்போ வந்து சும்மா ஒரு ஸ்பூன் தான் சேர்க்குறேன், அவ்வளோதான். ரைஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக வந்திருக்குண்டு. திரும்பி அந்த பாதி உள்ள சோறை தூக்கி நம்ம கொட்டிடலாம். இந்த குங்குமப்பூ வச்சுருக்கேன், பன்னீரை கலந்து அதில் சும்மா ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான். அப்புறம் அந்த இறாலில் வச்சுருக்கோமா அதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். மேலே எல்லாத்தையும் மேலே வச்சு அடுக்கிடலாம். இப்போ நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு அரபிக் பிரியாணி. இதே மசாலா அதிகமாக போட்டிங்கன்னா அது நம்ம ஊர் ஸ்டைலில் வந்துடும். இதான் இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பாடு. மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து நிற்கும். மறந்துடாமல் இதே போல் நான் ஒரு இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன். Okay, bye.